அண்ணா, நான் ஏற்கனவே வெண்புள்ளிக்கு மாத்திரை சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். ஆனால் இருந்தாலும் எனக்கு வயிறு கொஞ்சம் சுத்தமாகணும். சாப்பிட்டது ஜீரணம் ஆக மாட்டேங்கிது. கொஞ்சம் பாத்ரூம் போகிறதுல கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுக்கு ஏதாவது வயிறு சுத்தம் பண்ணுற மாதிரி ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கண்ணா. வீட்டு வைத்தியம்னு பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய், நெய் இது ரெண்டுமே சாப்பிட்ருக்கேன். அப்பயும் கொஞ்சம் வேலைக்கு ஆகலை. ஏதாவது நாட்டு மருந்து கடையில் இது டேப்லெட் இது வாங்கி சாப்பிட்லாமா என்னென்னு சொல்லுங்கண்ணா.
ஆங்கில மருத்துவம் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு 6 மாதத்துக்கு ஒரு முறை பேதி மாத்திரை யூஸ் பண்ணுங்க. அது நல்லாவே வயிற்று சுத்தம் பண்ணி அமைச்சிடும். அப்படி இல்லைன்னா சித்த மருத்துவம் எடுக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் 3 மாதத்துக்கு ஒரு முறை ராஜபேதி அப்படின்னு சொல்லி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அது நீங்கள் சித்தா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு நீங்கள் உள்ளுக்கு எடுத்துட்டு நீங்கள் அன்னைக்கு ஒரு நாள் சாப்பிடக்கூடாது, ஓகேங்களா? நீராகாரம் தான். அதே நம்ம வந்து தினம் தினம் அல்லது ஒரு நாள் டு ஒரு நாள் அப்படி நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா பரங்கிப்பட்டை சோரன்னு சொல்லி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதை வந்து சாப்பிட்ட பின்னாடி அரை மணி நேரம் கழிச்சு சுடுதண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிங்கன்னா காலையில் நல்லா மலம் வந்து போயிடும். அப்படி இல்லைன்னா மொந்த வாழை நாட்டுப்பழம்னு சொல்லுவாங்க, அது வந்து நீங்கள் சாப்பிட்ட பின்னாடி சாப்பிட்டீங்கன்னா நல்லா காலையில் நல்லா ஃபுல்லாக மோஷன் வெளியேறிடும். இதில் விளக்கெண்ணெய் குடிச்சும் உங்களுக்கு வந்து போக மாட்டேங்குது வயிற்றால அப்படின்னா பப்பாயா சாப்பிடலாம். கொஞ்சம் அதிகமாக, கொஞ்சம் உஷ்ணம் தான், ஒயிட் பேச்சஸ்க்கு கொஞ்சம் பிரச்சனை தான் இருந்தாலும் அது ஒரு டைம் ஒரு ரிஸ்க் எடுக்கலாம். பப்பாயா நல்லா ஒரு அரை பழம் அளவுக்கு சாப்பிட்டீங்கன்னா நல்லா வயிற்றுல பிடிங்கிட்டு போயிடும், ஓகேங்களா? நல்லா வயிற்றெல்லாம் ஹீட்னால அப்படியே சுத்தம் பண்ணி வெளியேற்றிடும். அப்படி நல்லா கூலிங்கான தண்ணி குடிச்சு உடம்பு தேத்திக்குங்க. இது எல்லாமே உங்களுக்கு செட் ஆகலை, சிரமமாகுது அப்படின்னா முழுக்க முழுக்க ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணி மட்டும் தான், சாப்பாடே தொடக்கூடாது, வரத்தீனி எதுவும் தொடக்கூடாது, ஜூஸே தான், எல்லாமே ஜூஸ். அந்த ஜூஸுமே கூட ஒரு பழமே ஜூஸ் எடுத்தால் கூட அதை வடிகட்டி அந்த லிக்விட்டாக மட்டும் எடுக்கணும். ஃபுல்லாக தண்ணியிலே எந்த வேலை வெட்டி செய்யாதீங்க. முழுக்க முழுக்க தண்ணி குடிச்சிட்டு யோகா, நடைப்பயிற்சி, அப்படியே நீங்கள் வந்து ஃபுல்லாக வாட்டர் ஃபூலிங், அதாவது ஃபுல்லாக உடம்பே சுத்தம் பண்ணுற மாதிரி வயிறு, உடம்பு, ரத்தம் எல்லாத்தையும் உப்பு எல்லாத்தையும் குறைச்சிடும். இது ஒரு டைம் செய்யலாம், மாதம் ஒரு முறை செஞ்சாவே போதுமானது. இதுமாரி கூட நீங்கள் பண்ணுங்கள், வேலை செய்யும். அப்படி இல்லைன்னா ஹைதராபாத் மத்திய அரசின் தோல் ஆராய்ச்சி மருத்துவமனையில் 6 நாள் வயிற்றால சுத்தம் பண்ணுவாங்க. அங்கே நாங்கள் 30 நாள் அங்கே தங்குறாங்கன்னா 24 நாள் பிளட்டை பியூரி பண்ணுறதுக்கான அந்த கஷாயம் கொடுப்பாங்க. லாஸ்ட் ஒரு 6 நாளைக்கு வந்து ஒரு நாள் டு ஒரு நாள் வயிற்றை சுத்தம் பண்ணுறதுக்காக கஷாயம் கொடுப்பாங்க. ஆனால் அன்றைக்கி ஒரே மாதிரி ஃபுட்டு தான் வரும், ஓகேங்களா? அந்த 6 நாள் ஒரே மாதிரி ஃபுட்டு முழுக்க முழுக்க வயிற்றை வலிக்காமல் வயிற்றை சுத்தம் பண்ணும். ஒரு நாளைக்கு 5 டைம் 6 டைம்லாம் போகும். அங்கே எங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு பெண்கள் ஆண்கள் எல்லாத்துக்கும் அது அந்த ப்ராசஸ் நடக்கும். இதுமாதிரி பிரச்சனை உங்களுக்கு இருக்குன்னா நீங்கள் ஒரு டைம் அங்கே அட்மிட் ஆகி அது அட்மிட் ஆனால் தான் அந்த ப்ராசஸ் நடத்துவாங்க. நீங்கள் அட்மிட் ஆகிங்களா, அதை தாண்டி அங்கே இந்த பிரச்சனை சொன்னாவே ஜீரகம் கலந்த பொடி தருவாங்க. எனக்கு அங்கே நான் அங்கேருந்து போகும்போது எல்லாம் ஜீரண கோளாறுனால போன மன சிக்கல் மன அழுத்தத்தினால அங்கே போய் சொன்னேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதான் கொடுத்தாங்க. அதை தாண்டி கேஸ்ட்ரபிள் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அந்த ஜீரக தண்ணி குழந்தைக்கு ஃபுட் பார்ட்ஸ்னு சொல்லி கொடுப்பீங்களா, அதுமாரி வந்து அங்கே ஜீரக தண்ணி பாட்டில் வந்தே இருக்கும். மூஞ்சோன்னு போய் வாங்கிட்டு வந்து குடிக்கணும். இதுமாரி பண்ணிட்டு அதை தாண்டி வைத்தியம் சுத்தம் பண்ணி அனுப்பி விட்ருவாங்க.